வணக்கம். THAAIMAN செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். வேலை நிறுத்தத்திற்கு தயாரான தபால் தொழிற்சங்கம். பட்டலந்த அறிக்கையை நிராகரித்த ரணில் விக்ரமசிங்க. கணேமுல்ல சஞ்சீவ கொலை விவகாரம். இஷாரா செவ்வந்தி குறித்து வெளியான புதிய தகவல். பரீட்சை நிலையத்திற்குள் கைத்தொலைபேசிகளை கொண்டு செல்ல தடை. ஏமானில் ஹவுதி போராளிகளை குறிவைத்து தாக்குதல்களை ஆரம்பித்த டொனால்ட் ட்ரம்ப், பத்தொன்பது பேர் பலியானதாக தகவல். சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் இணைந்த டிராகன் விண்கலம். வேலை நிறுத்தத்திற்கு தயாரான தபால் தொழிற்சங்கம். தபால் திணைக்களத்தில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட ஏழு விடயங்களை முன்வைத்து தபால் மற்றும் தொலைத்தொடர்பு உத்தியோகத்தர்களின் ஒன்றியம் மற்றும் ஏகப்பட்ட தபால் தொழிற்சங்க முன்னணி இணைந்து பணிப்புறக்கணிப்பை ஆரம்பிக்க உள்ளதாக தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. இன்று பதினாறாம் தேதி மாலை நான்கு மணி முதல் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரை நாற்பத்தி எட்டு மணி நேர அடையாள வேலை நிறுத்தம் அமுல்படுத்தப்படவுள்ளதாக ஏகப்பட்ட தபால் தொழிற்சங்க முன்னணியில் இணைந்த அழைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவித்தார். பட்டலந்த அறிக்கையை நிராகரித்த ரணில் விக்ரமசிங்க. பட்டலந்தை ஆணைக்குழு அறிக்கையில் உள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் நடவடிக்கைகள் தவிர்ந்த ஏனைய அனைத்தையும் தான் நிராகரிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். பட்டலந்தை வீட்டுத் தொகுதியைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு இரண்டு வீடுகள் வழங்கியமைக்கு தான் மறைமுகமாக பொறுப்பு கூற வேண்டும் என்று மாத்திரமே பட்டலந்தை ஆணைக்குழு அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட உரையாற்றியுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை விவகாரம், இஷாரா செவ்வந்தி குறித்து வெளியான புதிய தகவல். கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு மூளையாக செயல்பட்டதாக கருதப்படும் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி கடல் வழியாக மாலைத்தீவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. போலீசார் தேடலை ஆரம்பிக்கும் முன் ஒரு சக்தி வாய்ந்த பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த ஒருவரால் செவ்வந்தி மாலைத்தீவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன. மேலும் இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் வெளிநாட்டில் இருக்கும் பாதாள உலக கும்பல் உறுப்பினர் கையாண்டுள்ளதாக மேற்கண்ட வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. எனவே பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தியை கைது செய்ய போலீசார் தீவிர விசாரணைகளில் ஈடுபட்டுள்ளனர். பரீட்சை நிலையத்திற்குள் கைத்தொலைபேசிகளை கொண்டு செல்ல தடை.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை நாடளாவிய ரீதியில் நாளை ஆரம்பமாகவுள்ளது. இதன்படி ஆண்டு கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் நான்கு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து நூற்றி நாற்பத்தி ஏழு பரீட்சார்த்திகள் தோற்றவுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இவர்களில் மூன்று லட்சத்து தொண்ணூத்தி எட்டாயிரத்து நூற்றி எண்பத்தி இரண்டு பரீட்சார்த்திகள் பாடசாலை விண்ணப்பதாரிகள் எனவும் எழுபத்தையாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து பரீட்சார்த்திகள் தனிப்பட்ட விண்ணப்பதாரிகள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்காக நாடளாவிய ரீதியில் மூவாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி மூன்று பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அனைத்து பரீட்சார்த்திகளும் பரீட்சைக்கு தோற்றுவதற்கு ஏதுவான வகையில் பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ரத்மலானை, தங்காலை, மாத்தறை மற்றும் சிலாபம் ஆகிய பகுதிகளில் விசேட தேவையுடைய பரீட்சார்த்திகளுக்கான பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மெகசின் சிறைச்சாலை மற்றும் வட்டரக்க சுமேதா வித்தியாலயத்தில் சிறை கைதிகள் மற்றும் புனர்வாழ்வு பெற்று வரும் பரீட்சார்த்திகளுக்கான பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மகரகம அபேக்ஷா வைத்தியசாலையிலும் பரீட்சை நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. கையடக்க தொலைபேசிகள், ஸ்மார்ட் கடிகாரம் உள்ளிட்ட கையடக்க தொலைபேசிகளுடன் இணைக்கக்கூடிய அனைத்து உபகரணங்களையும் பரீட்சை நிலையத்திற்குள் கொண்டு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் நேரம் தாழ்ந்தி பரீட்சை நிலையத்திற்கு செல்லும் நிலைமையினை கடந்த காலங்களில் காண முடிந்தது. எனவே இந்த நிலைமையினை தவிர்த்து அனைத்து பரீட்சார்த்திகளும் உரிய நேரத்திற்கு பரீட்சை நிலையத்திற்கு செல்லுமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர வலியுறுத்தியுள்ளார். ஏமானில் ஹவுதி போராளிகளை குறிவைத்து தாக்குதலை ஆரம்பித்த டொனால்ட் ட்ரம்ப், பத்தொன்பது பேர் பலி. ஏமானில் ஹவுதி போராளிகளை குறிவைத்து அமெரிக்கா வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஏமான் மீது தாக்குதல் நடத்தப் போவதாக அறிவித்த சில மணி நேரங்களுக்கு பிறகு இது நடந்தது. அந்த தாக்குதல்களின் விளைவாக பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டனர். ஹவுதிகளால் அமெரிக்க மற்றும் பிற கப்பல்கள் மீதான தாக்குதல்கள் மற்றும் கடத்தல்கள் அதிகரித்து வருவதால் அமெரிக்க ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது சமூக ஊடக வலையமைப்பில் ஒரு பதிவில் ஏமானில் உள்ள ஹவுதிகளுக்கு எதிராக தீர்க்கமான மற்றும் வலுவான இராணுவ நடவடிக்கையை எடுக்க தயாராக இருப்பதாக கூறினார். சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் இணைந்த டிராகன் விண்கலம்.
சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் டிராகன் விண்கலம் இணையும் காணொலியை பிரபல கோடீஸ்வர வர்த்தகர் ஈலோன் மஸ்க் தம்முடைய எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளார். சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோரை சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பூமிக்கு அழைத்து வருவதற்காக ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமும் நாசா அமைப்பும் இணைந்து விண்கலம் ஒன்றை அனுப்பியது. நேற்றிரவு பதினொன்று முப்பதிற்கு இந்த விண்கலம் சென்றடையும் என எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் இன்று காலை ஒன்பது நாற்பதுக்கு இந்த விண்கலம் சென்றடைந்துள்ளது. எதிர்வரும் பதினேழாம் திகதி இந்த விண்கலத்தின் ஊடாக இருவரும் பூமிக்கு திரும்ப உள்ளார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள THAAIMAN செய்திகளோடு இணைந்திடுங்கள்.